Hello all, I am Sarah. இந்த வீடியோவில் வேஸ்ட்டாக இருக்க கிளாத்தை வச்சு எப்படி ஒரு சூப்பரான mat வந்து ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். கேன்வாஸ் வந்து நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். கேன்வாஸ் யூஸ் பண்ணால் நல்லா நீட்டாக கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்குற டிசைன் வந்து அவுட்லுக் வந்து நல்லா நீட்டாக கிடைக்கும். கேன்வாஸில் வந்து ஹார்ட் ஷேப்பில் டிசைன் வரைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து ஃபுல்லாக கிளாத்தில் வச்சு தைக்க முடியும். நான் வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் வந்து பெருசு 2 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அதை விட சின்ன சைஸ் 2, அப்புறம் சின்ன சின்னதாக ஒரு 4 ஹார்ட் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். கேன்வாஸ் மொத்தமாக 20 ரூபா தான் இருக்கும். 20 ரூபாயில் சூப்பராக நீட்டாக வந்து ஒரு ரெடி பண்ணிடலாம். ஒரு mat வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேஸ்ட்டாக போகிற லுங்கி, ஷர்ட்டு, நம்மளோட நைட்டி அப்புறம் இன்ஸ்கர்ட் இதெல்லாம் வச்சு ஒரு mat வந்து சூப்பராக ரெடி பண்ணலாம். அது ஏற்கனவே வேஸ்ட்டாக தான் போக போகுது. இதுக்கப்புறம் யாரும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்மளே mat தைச்சி ஒரு 6 மாதம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுடலாம். இப்போ வந்து ரெடி பண்ணிட்டேன் கேன்வாஸில். மொத்தம் வந்து பெருசு 2, அதை விட சின்னது 2, அப்புறம் சின்ன சின்னதாக ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேன்வாஸில் 2 இன்ச்சு அகலம் 100 இன்ச்சு நீளத்துக்கு வந்து கேன்வாஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கேன்வாஸில் வந்து எனக்கு ஒரு 5 பீஸ் பக்கம் அப்படி கிடச்சிது. 20 இன்ச்சு நீளத்துக்கு. நான் அதை வந்து ஜாயின் பண்ணலை. கேன்வாஸ் வந்து ஜாயின் பண்ணாமல் அடியில் கொடுக்குற துணி இருக்குல்ல, அதை வந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். எந்த பீஸுமே 100 இன்ச்சுக்கு நம்மளுக்கு ஃபுல்லாக நீளமாக கிடைக்காது, பிட்டு பிட்டாக தான் கிடைக்கும். கிளாத்தில் வந்து எல்லாம் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். கிளாத் வந்து 3 இன்ச் போல் எடுத்திருக்கேன். இந்த சைடை வந்து 1/2 இன்ச் மடிச்சு அடிக்கணும் கேன்வாஸோட ஒரு பக்கம், அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் மடிச்சு அடிக்கணும். அதனால் 3 இன்ச் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். நீளமும் அதை விட அதிகமாக தான் எடுத்திருக்கேன். 100 இன்ச்சுக்கு மேலே எவ்வளோ வருதோ அதை அப்படியே எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், அந்த ஜாயினில் வச்சு தைக்கிறேன் பாருங்கள். கிளாத் வந்து ஜாயின் பண்ண இடத்த பிரித்து விட்டுட்டு கேன்வாஸ் வந்து ஒன்று முடிஞ்சது, அடுத்து வைக்கிறேன். வைக்கிற இடத்துல பார்த்து கரெக்டாக நேராக வர மாதிரி வச்சு அப்படியே அந்த ஓரத்தில் வந்து தைச்சிட்டு வரேன். இப்படி தைக்கும்போது கேன்வாஸ் நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் தூக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி திக்காக இருக்கும். இது வந்து உள்ளே வர கிளாத்து தான், அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியே தெரியாது கேன்வாஸ். அதனால் ஜாயின் கொடுக்காம இப்படியே தைச்சிருக்கேன். இது வந்து பார்டருக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். சுற்றி வந்து அவுட்லைனில் ஒரு பார்ட்ரு மாதிரி வரும், அதுக்காக நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதே போல் கேன்வாஸோட ஆப்போசிட் சைடும் துணி வந்து மடித்து தைக்கிறேன். அடியில் வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாத மாதிரி துணியை வந்து நீட்டாக நீவி விட்டுட்டு டைட்டாக பிடிச்சி தைக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஏன்னா கேன்வாஸ் வந்து வச்சு அயன் பண்ணல துணி மேலே.
பின்னாடி வந்து சுருக்கம் விழ வாய்ப்பு இருக்குது. நம்ம டைட்டாக பிடிச்சி வந்து இந்த இடத்துல தைச்சாதான் சுருக்கம் வந்து விழாது. ஜாயின் பண்ண இடத்த வந்து லைட்டாக பிரித்து விடணும். பிரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே அப்படியே தையல் போட்டு வரணும். ஒரே சேராக வச்சு தைச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல திக்காக இருக்கும் துணி, கொஞ்சம் அழுத்துற மாதிரி இருக்கும். அதனால தான் ஜாயின் பண்ண இடத்துல ஒரு பீஸ் வந்து மேலேயும் இன்னொரு பீஸ் வந்து கீழே வச்சு அப்படியே அது மேலே தைச்சிட்டு வரணும். இப்போ எப்படி நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அயன் பண்ணவே இல்லை, ஆனால் வந்து சூப்பராக இருக்கும். இந்த கிளாத்தும் வந்து ஒரு மாதிரி காட்டன் கிடையாது, ஜார்ஜெட்டும் இல்லை, ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்குது இந்த கிளாத்து. ஷர்ட் பிட்டு தான், நீட்டாக இருக்குது. நல்லா இப்படி வச்சு தைச்சிட்டு வரங்காட்டிக்கு எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் அழகாக வந்து கிடச்சிருக்கு. அவ்வளோதான், தைச்சி முடிச்சாச்சு. இப்போது எப்படி இருக்குது பாருங்கள், எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் அப்படியே பட்டையாக கிடச்சிருக்கு. எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாமே கட் பண்ணி எடுக்க போகிறேன். அரை இன்ச் இருந்தால் போதும், ரொம்பலாம் ஒட்டில் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அரை இன்ச்சு விட்டுட்டு அப்படியே எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி ஆப்போசிட் சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா பீஸையும் கட் பண்ணி எடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கேன்வாஸ் வந்து அயன் பண்ணியே ஸ்டிச் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நீட்டாக கிடைக்கும். நான் வந்து அயன் பண்ண வந்து டைம் இல்லை, பாப்பா அழுதுகிட்டே இருந்தாங்காட்டிக்கு அப்படியே முடிஞ்ச வரைக்கும் இப்படியே வச்சு தைச்சி எடுத்துட்டேன். அயன் பண்ணால் இன்னுமே நல்லா நீட்டாக பதிஞ்ச மாதிரி இருக்கும். சூப்பராக வந்து அந்த இது வந்து கிடைக்கும், அவுட்லுக் வந்து நல்லா இருக்கும், நீட்டாக கிடைக்கும். இப்போ வந்து இந்த சைடு இருக்க கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பார்ட்ரு மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா பட்டையாக. இதுக்கப்புறம் இந்த ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்ச கேன்வாஸ் எடுத்து அயன் பண்ணணும். இதுக்கு வந்து நான் ரெட் கலர் ஷர்ட்டில் வந்து இந்த மாதிரி பிட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்தந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி அந்த ஷேப் வந்து கரெக்டாக உள்ளே இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் வந்து பேஸாக எடுத்திருக்கேன். ஃபுல்லாகவே சுற்றியும் ஓரமாக அடிச்சுட்டு 2-3 தையல் போட்டிருக்கேன் கார்னரில், சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக. இது வந்து காட்டன் கிளாத்து, அந்த ரெட் கலர் ஷர்ட் வந்து, அதனால் காட்டனுக்கு என்ன வச்சு அயன் பண்ணோமோ அதை வச்சு அயன் பாக்ஸில் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கிளாத் ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சு, கிளாத்தை நல்லா அயன் பண்ணிக்கிறேன். கிளாத்தோட ரைட் சைடு ராங் சைடு பார்த்துட்டு கேன்வாஸோட ஒரு மாதிரி மினுமினுன்னு இருக்கும், அந்த சைடு வந்து கிளாத்தில் படுற மாதிரி வச்சு அயன் பண்ணாதான் இப்படி வந்து பிரிஞ்சு வராமல் நல்லா ஒட்டிக்கும் அந்த இடத்துல. அதை வந்து கரெக்டாக பார்த்து அயன் பண்ணணும் வச்சு.
இப்போ அடுத்தது துணி பாருங்கள் எப்படி சுருக்கமாக இருக்குன்னு சொல்லி. ஏன்னா ரொம்ப நாள் மடித்து வச்சுட்டேன். மடித்தே வச்சங்காட்டிக்கு அது வந்து சுருக்கமாகிடுச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஷர்ட்லாம் எடுத்து வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சு. இப்போ இந்த ஷேப் வந்து எப்படி கரெக்டாக வச்சா வருமோ, அதாவது சுற்றி வந்து அரை இன்ச் நம்ம விடணும், அதுக்கேற்ற மாதிரி வச்சு அயன் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம அதை வந்து ஃபினிஷிங் வந்து பண்ணணும், அப்போ கரெக்டாக இருக்கும். அயன் பண்ணும்போது ரொம்ப ஹீட்டாக வச்சு அயன் பண்ணோம்னா அந்த கேன்வாஸ் அப்படியே சுருண்டுட்டு வந்துடும். அதனால் கரெக்டாக பார்த்து அயன் பண்ணணும். கேன்வாஸ் மேலே அயன் பாக்ஸ் அப்படியே வச்சுட்டே இருக்கக்கூடாது. லைட்டாக நீவி நீவி எடுத்து அயன் பண்ணிடணும். ரொம்ப வச்சுட்டு இருந்தாலும் அந்த ஹீட்டுக்கு வந்து கேன்வாஸ் வந்து சுருண்டு வந்துடும். இந்த மேட்டுக்கு ஒரு ரெட் கலர் ஷர்ட்டு, ஒரு க்ரீன் கலர் ஷர்ட்டு, அப்புறம் ஒரு லுங்கி அது வந்து எடுத்திருக்கேன். ஷர்ட் வந்து முழுசாகவே கிழிஞ்சது போக எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். அதனால் ரெட் கலர் ஷர்ட் வந்து இவ்வளோ தான். க்ரீனில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து இருந்துச்சு, ஒரு 2-3 பீஸ் வந்து இருந்துச்சு. அதை அடுத்ததுக்கு ஏதாவது தைச்சிக்கலாம்னு சொல்லி எடுத்து தனியாக வச்சுருக்கேன். அயன் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து அயன் பண்ணிக்கணும், ஏன்னா அயன் பண்ணுறதா இருக்குது விஷயமே. இதுக்கப்புறம் எல்லா பீஸும் அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கையோடவே என்ன பண்ணணுன்னா அவுட்லைன்லாம் கட் பண்ணணும். அந்த அயன் பாக்ஸில் வேலை இருக்கும்போதே இந்த வேலையும் பார்த்து முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அடுத்து கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். கொஞ்ச நேரம் கழித்து வந்து தைச்சிக்கலாம். இப்போது அவுட்லைனை வந்து ஒரு அரை இன்ச் போல் விட்டு கட் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன நாச்சாக அந்த கேன்வாஸ் மேலே படாத மாதிரி துணியில் மட்டும் கட் பண்ணிட்டு வரேன். இந்த இடத்துல லைட்டாக கட் பண்ணிட்டு வரேன். எங்கெல்லாம் கரெக்டாக கார்னர் வருதோ வளைவு பகுதியோ அங்கெல்லாம் கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் க்ளூ எடுத்திருக்கேன். க்ளூ வந்து துணி மேலேயும் கரெக்டாக அந்த கேன்வாஸ் மேலே படுற மாதிரி அப்ளை பண்ணுறேன். இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு துணியை வந்து மடித்து விட்டு அயன் பண்ணணும். அந்த அயன் பாக்ஸ் சூடாக இருக்கும்போதே இந்த வேலையை பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இப்போ வந்து க்ளூ வந்து துணி மேலேயும் கேன்வாஸ் படுற மேலேயும் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அந்த துணியை வந்து அப்படியே லைட் லைட்டாக கார்னர் இருக்கிற அப்படியே மடித்து மடித்து விட்றேன். அந்த வளைவு பகுதியில் வந்து கொஞ்சம் வளைக்க ஒரு மாதிரி இருக்கும், கரெக்டாக பார்த்து வளைச்சிடணும். இந்த இடத்துல வரும்போது ஒரு துணி மேலே இன்னொரு துணி வச்சு மடிக்கிற மாதிரி இருக்கும், அதையும் கரெக்டாக பார்த்து மடிச்சிடணும். அவ்வளோதான். இப்படியே மடிச்சுட்டு வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் க்ளூ வந்து வெளியே வராத மாதிரி மடிச்சிட்டிங்க அப்படின்னா நீட்டாக கிடைக்கும்.
கையோட அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணிடணும். லைட்டாக சூடு இருந்தால் போதும். இதுக்கு க்ளூ வந்து கரெக்டாக ஒட்டிக்கும், அந்த இடத்துல ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா நம்ம ஃபுல்லாக உட்காந்து தைக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது வந்து அவுட்லைனில் கொடுக்குற பார்டருக்கு கொடுக்குற பீஸு இதையும் எடுத்துட்டேன். எல்லா ஹார்ட் ஷேப்பையும் நீட்டாக கம்மெல்லாம் போட்டு ஒட்டி அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்னது வந்து 4, மீடியம் வந்து 2, அதை விட பெருசு வந்து 2. இதுக்கப்புறம் இந்த பேஸ் அடியில் கொடுக்குற லுங்கிக்கும் எடுத்து வச்சுட்டேன். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஃபுல்லாகவே தைச்சிட்டேன். எவ்வளோ நீளம் வேணும் அப்படிங்கிறதுக்கும் எவ்வளோ அகலம் வேணும் எடுத்துட்டு எல்லா கார்னரும் உள்ளே வச்சு மடித்து தைச்சிருக்கேன். அவுட்லைன்லேயும் தையல் போட்டிருக்கேன். 2-3 தையல் வர மாதிரி போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம தைச்சி முடித்ததுக்கப்புறம் அவுட்லைனில் சுருக்கம் வரும். அப்போ வந்து மேலே கீழே அப் அண்ட் டவுன் வந்து அதிகமாக இருக்க மாதிரி காட்டும். இப்போ ஒரு கார்னரில் வந்து 4 இன்ச் எடுக்கிறேன். இதே மாதிரி ஒரு சைடு அந்த நீளத்துக்கு வந்து 4 இன்ச் எடுத்து ஸ்கேலில் வந்து கோடு போடுறேன். இது எதுக்குன்னா பார்ட்ரு கொடுக்கறதுக்காக. அந்த க்ரீன் கலர் கிளாத் ரெடி பண்ணல, அதுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ லைன் பண்ணிட்டேன். இதே மாதிரி 4 பக்கமுமே 4 இன்ச் போல் பார்த்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த க்ரீன் கலர் பீஸை எங்கே வச்சா கரெக்டாக இருக்கும்னு பார்த்தேன். உள் பக்கமாக வச்சோன்னா ரொம்ப உள்ளே வந்த மாதிரி இருக்குது. அதனால் வெளி பக்கமாக வச்சு தைக்கிறேன். அதாவது அந்த கோட்டுக்கு வெளி பக்கமாக வச்சு தைக்கிறேன். எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைனில் தான் தைக்கிறேன். ஃபுல்லாகவே கவர் பண்ணி தைக்கலை. அந்த கோடு போட்டிருக்க இடத்துல மட்டும்தான் தைச்சிட்டு வரேன். ஏன் அப்படின்னா இதுக்கு உள்ளே வந்து துணி வந்து வச்சு தைக்கணும். நம்ம கால் வச்சு வச்சோம் அப்படின்னா மெது மெதுன்னு இருக்க மாதிரி. அதுக்காக தான் ஒரு சைடு மட்டும் தைச்சிட்டு வரேன். தைக்க தைக்க ஃபுல்லாக கவர் பண்ணி தைப்போம், அந்த மாதிரி தைக்கலை. அதே மாதிரி இந்த கார்னர் இப்போ இந்த இடத்துல முடிய போகுது, அடுத்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம மடிப்போம்ல, ஒரு மாதிரி மடித்து தைப்போம். அப்படி தைக்காமல் அப்படியே வச்சு அரை இன்ச்சு போல் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அந்த லைனில் மறுபடியும் அடுத்த துணி வச்சு தைச்சிட்டு வரேன். இந்த இடத்துலையும் மேலே வந்து அந்த பிசுறு தெரியக்கூடாது. அடுத்த பீஸ் வைக்கும்போது மேலே வந்து பிசுறு தெரியக்கூடாது. அதனால் அதுக்கு லைட்டாக ஒரு அரை இன்ச் போல் மடிச்சுட்டு கரெக்டாக அது எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல வச்சு தைச்சிட்டு வரேன். ரொம்ப சிம்பிள் தான் அந்த பார்டர் கொடுக்குறது. நம்ம உள்ளே வந்து ஒன்றுமே நம்ம வைக்கலை அப்படின்னா நம்ம அப்படியே மடிச்சுட்டு அடிச்சுட்டு வருவோம்ல பாக்கு, அந்த மாதிரி ஒரு பெண்டு மாதிரி கொடுத்து அடிச்சுட்டு வந்துடலாம்.
இது வந்து உள்ளே வந்து எல்லா பக்கமுமே துணி வைக்க போகிறேன். அதனால் வந்து ஒரு இடத்துல மட்டும் ஆரம்பித்து அப்படியே முடிக்கிறேன். எங்கேயுமே வந்து உள்ளே வந்து எதுவும் லாக் ஆகாத மாதிரி அடிச்சுட்டு வரேன், அவ்வளோதான். இப்போ முடிய போகுது. 100 இன்ச் வந்து நீளத்துக்கு எடுத்திருந்தேன். அதில் வந்து மிச்சம் வந்து இவ்வளோ தான் இருக்குது. இப்போ லாஸ்ட் முடிய போகும்போது ஒரு அரை இன்ச் போல் துணியை விட்டு கட் பண்ணிவிட்டு அப்படியே அதை லைட்டாக ஃபோல்டு பண்ணி இந்த இடத்துல வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தையல் போட்டு முடிச்சிடணும். கரெக்டாக அந்த லைனில் வச்சு தையல் போடணும், அவ்வளோதான். டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா சைடும் ஓப்பனாக இருக்கும். உள் பக்கம் மட்டும்தான் அடிச்சிருப்பேன், எல்லா சைடுமே ஓப்பனாக இருக்கும். இப்போ உள்ளே வந்து டிசைன் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெளியே வச்சு பார்த்தேன், செட் ஆகலை, உள்ளே வச்சுருக்கேன். இப்போது நான் வந்து பின்ட்ரெஸ்ட்டில் வந்து 2-3 டிசைன் பார்த்தேன். சரி அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லி தான் ரெடி பண்ணேன். தைச்சதுக்கப்புறம் இப்படி வச்சா நல்லாயிருக்குமா, அப்படி வச்சா நல்லா இருக்குமான்னு வச்சு பார்த்துட்டு இருக்கேன். ஒரு 2-3 டிசைன் வந்து யோசித்தேன். இது வந்து நல்லா இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து உள்ளே வந்து நிறைய கேப் இருக்க மாதிரி ஆயிடுச்சு. அந்த கேப்புக்கு ஒரு பீஸ் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். ஆல்ரெடி நான் வந்து ஃபஸ்ட்டு mat தைக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா வேஸ்ட்டாக போகிற துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து மிச்சம் இருந்துச்சு. இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஹார்ட்டு தைச்சிட்டு அதுக்குள்ளே வச்சு தைக்க போகிறேன் கொஞ்சம். இப்போ இந்த கார்னரில் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வளைவு பகுதியில் வரும்போது கரெக்டாக பார்த்து நிதானமாக தைச்சிட்டு வரணும். ரொம்ப ஸ்பீடாக தைக்கக்கூடாது, இல்லைனா தையல் வந்து விலகி போயிடும். சேம் கலர் த்ரெட்டை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிளாக் கலர் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக இருங்காட்டி எனக்கு அந்தளவுக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் சேம் கலராகவே எடுத்துக்கோங்க. த்ரெட்டு நீட்டாக கிடைக்கும் அவுட்லுக் வந்து. இந்த வளைவு பகுதியில் வந்து தைக்கும்போது தான் கொஞ்சம் பார்த்து கவனமாக தைக்கணும். இப்போது இந்த ஸ்ட்ரைட்டாக வர இடத்துல தைச்சி கொஞ்சம் தள்ளி கொண்டு வந்து நிறுத்திடணும். ஏன்னா உள்ளே வந்து துணி வச்சு நம்ம தைக்க போகிறோம். இந்த அளவுக்கு கேப் இருக்கணும்.
இப்போ இந்த சின்ன சின்னதாக நாச் பண்ணி வச்சுருக்க, கட் பண்ணி வச்சுருக்க துணி எடுத்து உள்ளே வைக்கிறேன். அந்த வளைவு பகுதியில் நல்லா உள்ளே வச்சு கரெக்டாக எல்லா பக்கமும் போகிற மாதிரி அந்த துணி போய் செட் ஆகிற மாதிரி உள்ளே வந்து தள்ளி விட்டுக்கிறேன். இந்த மெத்தடு தான் எல்லாத்துக்குமே, எல்லா ஹார்ட்டு ஷேப்புக்குமே. சின்னதுக்கு மட்டும் வைக்க முடியாது, அதனால் சின்னதுக்கு வைக்கல. பெருசாக இருக்கிறதுக்கு மட்டும் இந்த மாதிரி வச்சு தைக்கிறேன். அவ்வளோதான். எந்த அளவுக்கு நம்மளுக்கு உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து தைச்சி எடுத்துடணும். இந்த தையல் போடுற இடத்துலையும் அந்த துணி வந்து இருக்கக்கூடாது. அதை கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தைக்கணும். உள்ளே தள்ளி விட்டுட்டு தைக்கணும். பிசுறு வந்து வெளியே தெரியாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சிடணும். இப்போ வந்து நான் பெரிய ஹார்ட்டு அப்புறம் இன்னொரு ஹார்ட்டு ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி வச்சுருக்கேன். ஆப்போசிட் ஆப்போசிட் ரெண்டு சைடு வச்சுருக்கேன். உள்ளேயும் துணி வச்சுருக்கேன். இப்போது இந்த மேட்டோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி மேலேயும் கீழேயும் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு 3-3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த க்ரீன் கலர் கிளாத் வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அதை எடுத்துட்டு அதையும் ஓரத்தை எல்லாத்தையும் மடித்து அடிச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அந்த 4 சின்ன ஹார்ட் இருந்துச்சுல்ல, அதை வந்து இப்படி வச்சு பார்க்குறேன் நல்லா இருக்கான்ட்டு. இதுலேயும் வந்து 2 டிசைன் வந்து யோசித்தேன். உள்ளே உள் பக்கமாக வர்ற மாதிரி இதைத்தான் வச்சு தைச்சிருக்கேன். கடைசியாக ஃபஸ்ட்டு வந்து அந்த ஹார்ட் வந்து தைச்சி எடுத்திருக்கேன். கரெக்டாக இதையும் சென்ட்ரு பார்த்து வச்சுட்டு ஹார்ட் வந்து எங்கெங்கே வரணுமோ கரெக்டாக வச்சு தைச்சி எடுத்துட்டேன் பின் பண்ணிவிட்டு. இப்போ கரெக்டாக சென்ட்ரு மார்க் பண்ணியிருக்கேன் இந்த க்ரீன் கலர் கிளாத்தில். இந்த சென்ட்ரையும் மேட்டோட சென்ட்ரு பாயிண்ட்டையும் வச்சு ஃபுல்லாக அவுட்லைனில் வந்து தைக்கணும். சென்ட்ரு வந்து கரெக்டாக பார்த்து ஃபஸ்ட்டே மார்க் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம ஃபினிஷிங் வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ ரெண்டு சென்ட்ரையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு கரெக்டாக வந்து அவுட்லைனில் வந்து தைக்கணும். இதுக்குள்ளேயும் அந்த எக்ஸ்ட்ரா துணி கட் பண்ணி வச்சுருக்கலாம் சின்ன சின்னதாக, அது வந்து உள்ளே வச்சு தைக்க போகிறேன். ஒரு சில பேர் வந்து டைம் வேஸ்ட்டுன்னு நினைப்பீங்க, ஒரு 50 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ மேட் வாங்கி போட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தைச்சி நம்ம அந்த பொருளை யூஸ் பண்ணும்போது அதோட வேல்யூ உண்மையாகவே அதிகம்தான். பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். நம்மளுக்கு வந்து எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணாத மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த துணியெல்லாம் வந்து நீ யாரும் போட போகிறது கிடையாது. நம்மளே வேண்டான்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் நம்ம கிழியிற வரைக்கும் போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டிருப்போம். ஒரு சில துணியெல்லாம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற துணி, நைட்டி ஆகட்டும், இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் வந்து ஷர்ட்டு, லுங்கி, இது எல்லாமே எவ்வளோ தூரம் கிழியுமோ அந்த அளவுக்கு போட்டிருப்பாங்க. நல்ல ட்ரெஸ்ஸெல்லாம் தூக்கி வெளியே வீசுகிற மாதிரிலாம் இருக்காது.
அந்த துணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு மேட்டு தைச்சி அதை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கும் சரி அடுத்து ஏதாவது தைக்கலாம், நம்ம வீட்டுக்கு வர்றவங்களும் பார்த்துட்டு இது நல்லா இருக்கே அப்படின்னு கேட்பாங்க, நீயே தைச்சியா அப்படின்லாம் கேட்பாங்க. அதில் ஒரு சந்தோஷம்தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதெல்லாம் தூக்கி உள்ளே வச்சு தைக்க போகிறேன். ரொம்ப வந்து புஷ்ஷுன்னு இருக்க மாதிரி வைக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு தான் வைக்கணும். கார்னர் எல்லா சைடும் வந்து நல்லா கை வச்சு உள்ளே தள்ளி விடணும். அப்போ தான் போய் எல்லா இடத்துலையும் கரெக்டாக வந்து அந்த துணி வந்து நிற்கும். இல்லைனா ஒரு சைடாக சேர்ந்து உருண்டு வந்து நின்றும். ஃபுல்லாக முடியும் போது டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கணும். முடிஞ்சால் 2 தையல் போடுறது எவ்வளோ பெஸ்ட்டு. இப்போது பார்ட்ரு வச்சேன்ல, அந்த இடத்துக்கு வந்துட்டேன். இந்த லாஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணல, ஏன்னா இது வந்து கார்னர். இந்த கார்னரில் வந்து நம்ம துணி வந்து வைக்கணும், துணி உள்ளே போகணும். அதனால் கொஞ்சம் மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த கார்னர் வந்து திருப்புறேன். திருப்பிட்டு கொஞ்சம் தையல் ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு போல் தையல் போட்டுட்டு துணி வந்து உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணணும். இங்கேயும் துணி வந்து நிறையா வைக்கக்கூடாது. எவ்வளோ நமக்கு தைக்கிற அளவுக்கு தான் வைக்கணும். துணி வச்சதுக்கப்புறம் நம்மளால் அந்த இடத்துல வந்து தைக்க முடியணும். ரொம்ப வச்சு உள்ளே வந்து குத்தி குத்தி வைக்கக்கூடாது. ஒரு மாதிரி அது உருண்டுரும். நம்ம துணி துவைக்கும் போது அந்த mat வந்து துவைக்கும் போது எல்லாமே ஒரே சைடு வந்து உருண்டு வந்து நின்றும். அதனால் எந்த அளவுக்கு கம்மியாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கே வச்சு தைச்சிட்டு வரணும். தைக்கும்போது அந்த பிசுறு வந்து அந்த நீடில் குத்துற இடத்துல படக்கூடாது, பிசுறே வெளியே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு தான் தைக்கணும். உங்களுக்கும் மேட்டு தைக்க ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா பின்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் போயிட்டு ஃப்ளோர் மேட்டுன்னு சர்ச் பண்ணுங்கள். நிறையா இதே மாதிரி தைச்சிருப்பாங்கள்ல, வீட்டில் தைச்சிருப்பாங்கள்ல, அந்த மேட்டை வந்து நிறைய பேர் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாடலில் தைச்சி பாருங்கள். நானும் வந்து ரெஃபரன்ஸ்க்கு வந்து அங்கேருந்து தான் எடுப்பேன், ஃபோட்டோஸ் எல்லாமே எடுப்பேன், எப்படி தைச்சிருக்காங்க அப்படிலாம் பார்ப்பேன். அதெல்லாம் பார்த்துட்டு எனக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும்ல, அதை வச்சு அப்படியே வந்து தைக்கிறது தான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளே தைச்சி அதில் போட்டால் ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். அந்த பார்ட்ரு இருக்குது பார்த்தீங்களா, பார்ட்ரு ஃபுல்லாகவே வச்சு கிளாத் வச்சு கம்ப்ளீட் பண்ணணும். ஃபுல்லாகவே அடித்ததுக்கப்புறம் அந்த கார்னர்லாம் கரெக்டாக பார்த்து முடிக்கணும். கார்னருக்குள்ளெல்லாம் கரெக்டாக அந்த துணி போய் நிற்கணும். அதையும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஒரு பொருளையும் நம்மளே தைச்சி நம்ம வீட்டுக்கு நம்ம போடும்போது, இல்லை நம்மளுக்கே ஒரு ட்ரெஸ்ஸு தைச்சி போடும்போது அதில் இருக்க சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. நம்ம 1000 ரூபா 2000 ரூபா துணி காசு கொடுத்து வாங்கினாலும் நம்மளுக்கு அப்போ ஒரு யோசனை வரும், இந்த இதில் வந்து நம்ம மெட்டீரியல் எடுத்து நம்மளே தைச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் காசு அப்படின்னு அந்த அளவுக்கெல்லாம் யோசனை வரும். முடிஞ்ச வரைக்கும் தைச்சி பழகுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சி பழகுங்க. ஃபஸ்ட்டு இந்த சின்ன சின்ன மேட்டு, அப்புறம் இந்த கட்டிலுக்கு போடுற கவரு, பெட் கவரு, தலையணை உரை, அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி அப்படியே தைச்சி பழகுனிங்கன்னா உங்களுக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்புறம் அப்படியே பிக்கப் பண்ணிக்கலாம். கற்றுக்க முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. எல்லா விஷயத்தையுமே நம்மளால் முடிஞ்சால் பொண்ணுங்களால் கண்டிப்பாக கற்றுக்க முடியும். அதுக்கு நம்ம மனசு வைக்கணும். சரி இது என்ன ஒரு வேலை போ அப்படின்னு விட்டோம்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் எதையும் சாதிக்க முடியும். நான் வந்து வீட்டு வாசலில் வந்து இந்த mat போட்டிருக்கேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். எனக்கு பார்த்துட்டு கமெண்டில் வந்து பதில் சொல்லுங்கள். Thank you.